திமுக வந்து நாக்கு புடுங்கிட்டு சாகிற அளவுக்கு கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. இங்க என்ன சீர்கேடு நடந்துட்டு இருக்கு, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கீழ்த்தனமா இருக்கு அப்படின்றத நாளுக்கு நாள் மக்களுக்கு எடுத்துரைக்கணும். பசங்க கூட பழகி கிட்டத்தட்ட 7 பேர் மாணவர்கள் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்கும் போது நிச்சயமா ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருப்போம். இவ்வளவு ரத்தம் இருக்கே அந்த பாத்ரூம்லன்னு கேட்டப்ப எறும்பு கடிச்சப்ப அப்படின்னு சொன்னா ஒரு கதையில கூட பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவை பார்க்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வியை பகிரங்கமாக கடந்த சில நாட்களாக சட்டம் ஒழுங்கிற்கு எதிராக போலீசாரினுடைய இந்த மாதிரி மூடி மறைக்கக்கூடிய செயல்களுக்கு எதிராக பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு தலை விரித்தாடுது, பெண் எஸ்ஐக்கு பாதுகாப்பு இல்ல, விஏஓ மேல சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. இதெல்லாம் நீ ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாட்டுல தான் நடக்குது. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் பகிரங்கமான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. இவர் வந்து கடந்த சில நாட்களாகவே பாத்தீங்கன்னா திமுக வந்து நாக்கு புடுங்கிட்டு சாகிற அளவுக்கு கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மற்ற தலைவர்கள் கேட்கறத விட யாருமே பேசக்கூடிய ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை இவர் எடுத்து பேசுகிறார் அப்படின்றதுதான் பார்க்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai அவர்களுடைய இப்ப பிஜேபியினுடைய வாதம் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மும்மொழி கொள்கையை இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் வந்து அவர்களுடைய அந்த வாக்குவாதம் அப்படின்றது இந்த மாதிரி போயிருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து இங்க என்ன சீர்கேடு நடந்துட்டு இருக்கு, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கீழ்த்தனமா இருக்கு அப்படின்றத நாளுக்கு நாள் மக்களுக்கு எடுத்துரைக்கணும். அதை தவிர்த்து நீங்கள் வந்து மடம் மாற்றி இந்த மும்மொழி கொள்கையை பற்றி டெய்லி பேசிட்டு இருக்கீங்க மத்த கட்சி தலைவர்கள்லாம். ஆனால் இங்க நடக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை வந்து நீங்க மறந்துட்டீங்க அப்படிங்கிறதை நினைவூட்டும் வகையில எடப்பாடியார் அவர்கள் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரே நாள்ல 12 வழக்குகள், கிட்டத்தட்ட 12 பாலியல் வழக்குகள் போக்சோ வழக்குல பதிவு செய்யப்பட்ட அந்த 12 வழக்குகள் ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹியரிங்க்கு வந்திருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களாக எத்தனை வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னது படி பாத்தீங்க, அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா 237ன்னு சொன்னாரு. ஆனா நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 வழக்குகள் வந்து ஹியரிங்க்கு வந்திருக்கு. அப்ப பாலியல் குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு தமிழகத்தில் தலை விரித்தாடுது அப்படின்றதுதான் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பகிரங்கமான கேள்வியாக கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்ப ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி அப்படி பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து சமூக வலைத்தளங்கள் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பசங்க கூட பழகி கிட்டத்தட்ட 7 பேர் மாணவர்கள் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்கும் போது நிச்சயமா ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருப்போம். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மாணவர் ஒருவர் வந்து விடுதியில வந்து பாத்தீங்கன்னா இறந்து கிடந்திருக்காரு மர்மமான முறையில பாத்ரூம்ல. அது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இவங்க அதாவது காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எறும்பு ஏதாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை கடிச்சிருக்கோம், அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ரத்தம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பையனுக்கு வலிப்பு நோய் வந்து கீழே விழுந்தான் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை போலீஸ் தரப்பினர் கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த பையன் வீடு தரப்பினர் என் பிள்ளைக்கு இது வரைக்கும் வலிப்பு வந்ததே கிடையாது அப்படிங்கிறத பகிரங்கமா கடிதத்தின் மூலியமா எழுதி வெளியிட்டு இருந்தாங்க. அப்ப அது ஒரு வலிப்பே வரல அந்த பையனுக்கு, இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அப்ப திடீர்னு எப்படி அந்த பையனுக்கு வலிப்பு வந்திருக்கும், இவ்வளவு ரத்தம் இருக்கே அந்த பாத்ரூம்லன்னு கேட்டப்ப எறும்பு கடிச்சப்ப அப்படின்னு சொன்னா, ஒரு கதையில கூட பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்துல நம்ம எவ்வளவு கதைங்க பாக்குறோம். அதாவது ஹீரோ பறந்து வந்து அடிப்பாரு, எகிரி குதிச்சு மிதிப்பாரு, நிறைய கதைங்க பார்த்திருப்போம். இந்த மாதிரி உருட்டல் நிறைந்த இந்த கதைகள்ல கூட இந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு போய் வச்சா பார்க்கக்கூடிய மக்கள் நிச்சயமா நம்பவே மாட்டாங்க. எறும்பு கடிச்சாயா இந்த அளவுக்கு ரத்தம் வருது அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே வந்து உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு, அதிமுகவை பார்க்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வியை பகிரங்கமாக கடந்த சில நாட்களாக சட்டம் ஒழுங்கிற்கு எதிராக, போலீசாரினுடைய இந்த மாதிரி மூடி மறைக்கக்கூடிய செயல்களுக்கு எதிராக பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நச்சுன்னு நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்களாகட்டும் பல சமூக ஆர்வலர்களாகட்டும் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்ப கடந்த சில வாரங்களா பாத்தீங்க அப்படின்னா அப்பா என்று தமிழக மாணவர்கள்லாம் என்னை அன்போடு அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது வந்து முதல்வர் அப்படின்ற நிலையை மறந்து அவர் ஒரு யூடியூபராகவே மாறிட்டாரு அப்படிங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடியவர்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அந்த அப்பா அப்படின்ற அவங்க ஒரு ஸ்தானத்தை எடுத்தாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. என்னன்னா இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ட்ரோல் மெட்டீரியலுக்குலாம் யாரு பெர்ஃபெக்டான அது யாரை வச்சு அதிகமா இந்த ஆளுங்களை ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட seeman அவர்களை வச்சுதான் பண்ணுவாங்க. அது கூட பாத்தீங்கன்னா மக்கள் பண்றாங்க அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட டிஎம்கேவினுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் நிறைய seeman அவர்களை வைத்துதான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி ஒரு காமெடியை போடுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்பா என்று முதல்வர் சொன்னவுடன் அவருடைய போட்டோ வச்சு வேற ஒரு போட்டோ வச்சு அப்பா பையன் அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி சட்ட சீர்கேடுகள்லாம் நடக்குதுல்ல, இதெல்லாம் போட்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்க, இதுதான் உங்க அப்பா ஸ்தானமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய வகையில ஒரு நகைச்சுவையா மாறக்கூடிய வகையில இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியலா போட்டுருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப முதல்வர் அவர்கள் தனது சொந்த ஒரு பேஜ்ல வந்து யூடியூப்ல வீடியோ வெளியிடுறாரு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு 22,000 30,000 அளவுக்கு தான் வியூஸே போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசு பொருளா அந்த விஷயமும் மாறி இருக்கு. ஏன்னா ஒரு முதல்வர் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒருவர், அதாவது யாருமே எல்லாருமே போக்கஸும் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர், பிரதமர் அப்படின்னு ஒரு முக்கிய பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் மேலதான் இருக்கும். அப்ப அவர் போடக்கூடிய ஒரு வீடியோவினுடைய வியூஸ் அப்படின்றது 22,000 30,000லாம் இருந்தா இது டிஎம்கேவிற்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைகுனிவு. ஆகவே இதெல்லாம் ஓடணும் அப்படின்னா நிச்சயமா திமுக தொண்டர்கள்லாம் இந்த வீடியோவை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அதுவும் இன்னைக்கு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு. அப்போ இந்த மாதிரியான ட்ரோல் மெட்டீரியலாக மாறிய இந்த அப்பா என்ற ஸ்தானத்துக்கு இன்னொரு ட்ரோல் மெட்டீரியல் கொடுக்குற அளவுக்கு உதயநிதி அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் அவர்கள் அப்பாவாக இருந்தால் நான் அண்ணனாக இருந்து உறுதுணையாக உங்களுக்கு நிற்பேன் அப்படின்னு சொல்லி. என்னையா நடக்குது தமிழகத்துல? அப்பா அண்ணன் அப்படின்னு சொந்தம் கொண்டாடக்கூடிய வகையில என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா மக்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு பல பேர்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு நிச்சயமா பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்டான ஒரு மக்களை அணுகக்கூடிய ஒரு முறை. அதாவது மக்களை வந்து சென்டிமெண்டா உடனே ரீச் ஆகக்கூடிய வேலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவாங்க. அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதும் சரி, மக்களை அவர்களுடைய கருத்துக்கள் விரைவாக கொண்டு சேர்க்கும் அந்த அளவுக்கு அவங்க வந்து எந்த ஒரு போராட்டமா நல்ல விஷயங்களை கூட அவர்கள் மக்களிடையே சேர்க்கக்கூடிய வகையில பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வேலையில தான் தற்போது ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இப்ப அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், தமிழ்நாட்டு அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட இவங்க இருக்கும்போது, அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா அந்த ஸ்தானத்தை தவிர அரசியல்ல அம்மான்னு யாரு அழைக்கப்படுறா அப்படின்னு பார்த்தா ஜெயலலிதா அவர்கள் தான். அவர்களுடைய அரசியல் என்பது வேறு. ஆனால் பொதுவாக ஒரு பெண்மணி அப்படின்ற இடத்துல ஒரு இரும்பு பெண் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பெண்ணாலையும் இப்படியெல்லாம் ஆட்சி பண்ண முடியும், அத்தனை பேரும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும் அப்படின்னு நிரூபித்த ஒரே பெண் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள். தனிப்பட்ட அரசியலை தாண்டி தனிப்பட்ட முறையில அந்த இரும்பு பெண்மணியை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது இருந்தாலும் இது அரசியல் தவிர்த்து அவர்கள் பாத்தீங்கன்னா மக்களுடைய மனதுல பாத்தீங்கன்னா அம்மா அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல பதிவாயிட்டாங்க. ஆனால் இங்க பாத்தீங்கன்னா அப்பா அப்படின்ற ஒரு ஸ்தானம் கிட்டத்தட்ட காலியா இருக்கு. தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அப்பா பெரியார் நம்ம இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்ப அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் காலியா இருக்கு. அடுத்தபடியா பிள்ளைகள், அப்பா அம்மான்னு அடுத்து பிள்ளைகள் தானே, அப்ப அண்ணன் அப்படிங்கிற ஒரு ஸ்தானமும் காலியா தான் இருக்கு. ஆகவே மக்களை இந்த உணர்வு பூர்வமாக இந்த உணவு ரீதியாக நம்ம வந்து உணர்வு ரீதியாக மக்களை அணுகினால் நிச்சயமாக மக்களிடையே நம்மளுடைய விஷயங்கள்லாம் போய் சேரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் திமுக இதை செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கிட்டத்தட்ட அரசியல் விமர்சகர்களாகட்டும் பல எதிர்கட்சியை சேர்ந்தவர்களாகட்டும் எல்லாருமே கேள்வி கேட்டுருக்காரு. அதுவும் திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து நச்சு நச்சுன்னு கேள்வி கேட்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோ இவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு தலை விரித்தாடுது, பெண் எஸ்ஐக்கு பாதுகாப்பு இல்ல, விஏஓ மேல சாணியை கரைத்து ஊத்துறாங்க. இதெல்லாம் நீ ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாட்டில தான் நடக்குது, அப்பெல்லாம் உனக்கு காது கேட்கலையா அப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை பகிரங்கமாக வச்சிருக்காரு. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இதுவும் தாண்டி இன்னும் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு பேசக்கூடிய திமுகவுக்கு நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்களுடைய இரும்பு கரம் தூரு பிடிச்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதிமுகவை சேர்ந்த தலைவர்களாகட்டும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களாகட்டும் கேள்வி கேட்கிறாங்க. இது மட்டும் Annamalai யும் இதை அடிக்கடி தான் கேட்கிறாரு, எதுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவீங்க, அப்போ இந்த குற்றங்கள்லாம் நடக்கும்போது உங்க இரும்பு கரம் எங்க காணா போகுது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை பகிரங்கமாக எழுப்பிட்டு தான் வராங்க. இது மட்டும் இல்ல, இப்ப அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நேற்று பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதிமுகவை ஃபர்ஸ்ட் ஒரு மெம்பராக இருந்தக்கூடிய சசிகலா அவர்கள் வந்து 2026ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக மதுரையில பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து பறவை காவடி எடுத்திருக்காரு. அதாவது ஒரு கவன ஈர்ப்பு தானே எல்லாமே. அப்ப இந்த இடத்துலயும் வந்து அவங்க ஒரு கவன ஈர்ப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் வந்து அவங்க பறவை காவடி எடுத்தாலும் அதிமுக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுமையாக திரு எடப்பாடியார் அவர்களினுடைய கட்டுப்பாட்டுலதான் தற்போது இருக்குது அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். தற்போதைய எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியார் அவர்கள் தான் இருந்துட்டு வராரு. ஆனால் இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவை நிச்சயமாக வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் தவெக போன்ற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து பலமான கூட்டணியாக மாறினால் நிச்சயமாக 2026 தேர்தலில் மாற்றம் வரும் அப்படின்றதுதான் இன்றைய அரசியல் விமர்சகர்கள் நாள்தோறும் பல பேருடைய ஒப்பீனியனை வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஆனா இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், எந்த அளவுக்கு தடம் மாறும் அப்படின்றது அந்தந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுலதான் இருக்கும். ஆனால் இந்த அதிமுக கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது பாஜக அதிமுக இரண்டும் சேர்ந்தால் நிச்சயமாக வலுவாக இருக்கும். அது வந்து டிஎம்கேக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியலை நன்கு உணர்ந்தவர்கள் அரசியல் விமர்சகர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய கருத்தாக இருக்கு. ஆனால் இந்த முடிவு எந்த அளவுக்கு வந்து இருக்க போகிறது, உண்மையாக இருக்குமா அல்லது இல்லை இதுல ஏதாவது மாற்றம் ஏற்படலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிச்சயமா பொறுத்திருந்துதான் பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அதிமுக திமுக அப்படின்றதை தாண்டி இப்போ வந்து ஒரு காங்கிரஸ் அப்படின்னு தமிழக காங்கிரஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வ பெருந்தகை அவர்களை தலைவர் பதவியில இருந்து நிச்சயமா எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 22 மாவட்ட செயலாளர்கள் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு அதாவது டெல்லி விரைந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி ஒண்ணு வந்து வெளியாயிட்டு இருக்கு நேத்துல இருந்து. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் அவர் மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஒருங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து எண்ணம் வந்திருக்கு. இவர் வந்து தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கு. அப்படி காங்கிரஸ் தலைவர் வந்து செல்வ பெருந்தகை விரைவில் மாற்றப்படலாமா அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் வந்து உருவாயிருக்கு. நிச்சயமா இதற்கு வந்து அங்க மேலிடத்தில் இருக்கக்கூடிய டெல்லியை சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் தலைவர்கள் தான் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. நிச்சயமா பொறுத்து இருந்தா பாக்கணும். ஏன்னா இந்த காங்கிரஸ் பிஜேபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி சிறிது நாட்களுக்கு முன்னாடி பிஜேபியில கூட Annamalai அவர்கள் மாற்ற போறாங்க மாற்ற போறாங்க அப்படின்ற தலைவர்கள்லாம் தகவல்கள் நிறைய வெளியாயிட்டே இருந்தது. அதாவது அவர் போனா கட்சியே இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பினர் பேச ஆரம்பிச்சாங்க. அவர் மாற்றினாதான் வந்து நிச்சயமா வந்து இன்னும் கொஞ்சம் பிஜேபி வந்து மாற நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு பேசக்கூடிய சில பேர் இருந்தாங்க. அதுவே வந்து அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி கடைசியில இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா Annamalai அவர்கள் அதே பாஜக தலைவர் போஸ்ட்ல தான் இருக்காரு, மாநில தலைவரா. ஆனா இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா நேற்று இந்த மாதிரி காங்கிரஸ் தலைவர் மாற்ற போறாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த செல்வ பெருந்தகை அப்படின்ற ஒரு செய்திகள் வெளியா இருக்கு. இது நிச்சயமா மாற்றம் வருமா இல்ல பொறுத்து இருந்தான் பார்க்கணுமா அப்படின்றத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.